Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா? இது வந்து மல்லி செடிக்குங்க. யாரும் இது வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுறது. நிறைய பேர் வந்து என்ன மருந்து அடிக்கிறது, என்ன வந்து செடிக்கு என்ன உரம் போடுறோம் அப்படின்றதெல்லாம் கூட சொல்கிறது இல்லைங்க. எல்லாமே போட்டி பொறாமை, பொறாமை நிறைந்த உலகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. போட்டி போடலாம், ஒரு ஹெல்த்தியான போட்டி இருக்கலாம். ஸோ வந்து பொறாமை இருக்கக்கூடாதுங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு நல்லது கெட்டது அப்படின்றது வந்து எல்லாருக்குமே சொல்லிடணும். சொல்லி அவங்க என்ன சொல்கிறதுனா, ஒருத்தருக்கு வந்து தெரியாமல் நம்ம ஜெயிக்கிறது வந்து அது வந்து ஜெயிக்கிறதுக்கான அர்த்தம் இல்லைங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சு நம்ம ஜெயிக்கிறோம் இல்லையா, அதுதான் வாழ்க்கையில் உண்மையான வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது வந்து புங்கம் புண்ணாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஸோ இது வந்து புங்க எண்ணெய் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது வந்து என்ன எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க, சொல்லி கேட்டிருந்தீங்க. புங்க எண்ணெய் வந்து கசப்பு தன்மைக்காகங்க, பூச்சி வந்து வராமல் இருக்கிறதுக்கு. இது வந்து புண்ணாக்குமே வந்து சேர்க்கலாமாங்க. அது வந்து இப்போ தான் சொன்னாங்க ஒருத்தர் ஒருத்தர் சொன்னதுனால தான் நாங்கள் இது வந்து சேர்க்குறோம். பாருங்கள், ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தோம். இது ரேட்டு வந்து பாருங்கள் கம்மி தான். இது புங்க புண்ணாக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி மருந்தடிக்கணும் அப்படின்னா, இது வந்து புங்க புண்ணாக்கு பாருங்கள் எடுத்துகிட்டு வந்து ஒரு அரை கிலோ பக்கம் வந்து எடுத்து நம்ம எத்தனை டேங்க் வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவு எடுத்து ஊற வைக்கணுங்க. ஊற வச்சு ஒரு ஃபுல் டே ஊற வச்சு அது ஃபுல்லாக வந்து ட்ரையாக வந்து வடிகட்டிடணுங்க. ஸோ நல்லா வந்து ஊறணும். ஊறிச்சுன்னா ஃபுல்லாக கரைஞ்சிரும். ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, அதை வந்து நம்ம வடிகட்டிட்டு அப்புறமா செடிக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணால் செடி வந்து உண்மையாக அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. பூச்சி வராது, புழு வராது. அப்புறமா வந்து பூவுமே அவ்வளோ அழகாக வைக்கும். பூவெலாம் அப்படியே அவ்வளோ பியூர் ஒயிட்டாக அவ்வளோ அப்படியே கொத்து கொத்து அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க அப்படியே உண்மையாக சொல்ல போனால். ஸோ வந்து அதுக்காக தான் அந்த இது இன்க்ரீடியன்ட் வந்து யூஸ் பண்ணுறது. புங்கம்புண்ணாக்கு வந்து யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. அது வந்து கடைக்காரங்களாம் வந்து அவங்களோட சேல்ஸ்க்கு மட்டும்தாங்க பார்க்குவாங்க. ஸோ வந்து நிறைய மருந்து இப்போலாம் பிஸ்னஸ் ஆகிடுச்சிங்க. ஸோ நிறைய மருந்துங்க வந்துடுச்சு. ஸோ நம்ம அவ்வளோ மருந்தெல்லாம் அடிக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. இது வந்து நீங்கள் அட்லீஸ்ட் செடி வந்து நம்ம துளுப்பு வரும்ல, துளிர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடிச்சு விட்டிங்கன்னா பூ நல்லா ஒயிட்டாக நல்லா பெரிய பெரிய மொக்கா வரும். பயோ அடிப்போம்ல, அந்த மாதிரி தான் கூட வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு டேங்க்கு ரெண்டு டேங்க் எவ்வளோ அளவு வருதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் அடிச்சு விட்டிங்கன்னா பூ நல்லா அழகாக வருங்க. நல்லா பெரிய பெரிய மொக்காவும் வரும், நல்லா பியூராகவும் வருங்க. சும் பூச்சி அதிகமாக வராது. ஸோ அதுக்காக தான் அந்த வந்து புழு வந்து புழு மருந்து, பூச்சி மருந்து அதுக்கெல்லாம் அடிக்கிறோம் இல்லையா, அதுக்காக தான் இது ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் புங்க புண்ணாக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க, அதை ஆட் பண்ணிங்கன்னா செடி வந்து நல்லா பூ வரும், பூவுமே நிறைய வேஸ்ட் ஆகாமல் நல்லா வரும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ நிறைய பேர் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அண்ட் வந்து மல்லியோட அப்டேட் வந்து நான் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நிறைய வீடியோஸ் வருங்க. ஸோ எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, கொத்து கொத்தா அரும்பு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டைம் கொடித்துளிர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, கொடித்துளிர் வந்ததுனால தான் பாருங்கள் கம்மியாக தான் இருக்குது அரும்பு. இல்லைன்னா இது இன்னும் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். ஏன்னா கொடித்துளிர் வந்து எல்லாம் பாதிக்கு மேலே கழனி ஃபுல்லாக ஒடிச்சு விட்டோம். ஸோ கொடித்துளிர் வந்து எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளோ துளிர் பாருங்கள் எப்படி இருக்குது அரும்பு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து செடி வந்து எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னா ஒரு வருஷம் நாலு மாதங்க. ஸோ ஒரு வருஷம் நாலு மாதம் செடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளோ அரும்பு வச்சிருக்கு, எவ்வளோ பூ வந்திருக்கு. மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு கிலோ வரைக்கும் அறுத்துட்ருக்குது. ஆனால் பதினஞ்சு கிலோவுக்கு மேலேயே வந்து போகுமா வருமா. ஸோ வந்து எங்களோடதுமே செடி வந்து என்னாச்சுன்னா கொஞ்சம் நிழல் செடியாக கொஞ்சம் இருக்குதுங்க. ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன வளர்ச்சி இருக்கிறதுனால பாருங்கள் எல்லாமே இதே மாதிரி செடி இதே மாதிரி அரும்பு இருந்தால் அவ்வளோ பூ வந்திருக்கும். இருபது கிலோ பக்கம் வந்திருக்குங்க. ஸோ வந்து அதுலேயுமே ஒரு சில செடிங்க வந்து சிறுஞ்செடியாக இருக்குது, ஒரு சில செடிங்க வந்து பெரிய பெரிய செடியாக இருக்குது. மண்ணோட தரமும் மண்ணோட சத்து பொறுத்துமே வந்து இந்த என்ன சொல்கிறது பூ வந்து வேறுபடும். ஸோ அதனால தான் பாருங்கள், இதிலே பாருங்கள் ஒரு செடி பெரிய செடியாக இருக்கும், ஒரு செடி ப சிறு செடியாக இருக்கும். நான் மேக்ஸிமம் கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பெரிய செடி தான் கவர் பண்ணியிருப்பேன். ஏன்னா அரும்பு பாருங்க செடி ரொம்ப அழகாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் செடி, ரொம்ப பூ இருக்கிறது அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. பூ வந்து ஆக்சுவலாக ஜனவரிலேருந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் அக்டோபர் வரைக்குமே பூ வந்து ஓரளவுக்கு நல்லா வந்துட்டுருக்குதுங்க. நான் வந்து இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது வந்து இப்போ நவம்பரில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால் என்னாச்சுன்னா இப்போ நவம்பரில் நல்ல ரேட்டுங்க உண்மையாகவே. ஒன்றாந்தேதியிலேருந்து ஆயிரம் ரூபாய், எட்நூறுரூபா, ஆயிரத்தி நானூறுரூவாங்க நேற்றுலாம் பூவு. ஸோ இன்றைக்கி வந்து பூ வந்து ஆயிரம் ரூபா. ஸோ மேக்ஸிமம் ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி தான் வந்துட்டுருக்குது. ஸோ நம்மளது வந்து பூ இந்த டைம் இல்லை, இப்போ தான் கட் பண்ணி விட்டுருக்கோம். ஸோ பூ வந்து இனிமேல் தான் வரும். ஸோ அந்த பூ வந்து கட் பண்ணுறதுலேருந்து மருந்தடிக்கிறதுலாம் அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ அடுத்தடுத்து அப்டேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். நானும் தான் கொஞ்சம் மிஸ் ஆகுதுங்க. ஸோ நிறையா நிறைய வீடியோஸ் இருக்கா, அடுத்தடுத்து எடிட் பண்ணி போடுற போது என்ன ஆகுதுன்னா அந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய மிஸ் ஆகுது. நான் ஒரு பேட்ச் மட்டும் ஃபுல்லாகவே ஏ டு செட் வந்து செடி கட் பண்ணி களை எடுத்து உரம் போட்டு மருந்தடித்து பூ வந்து அறுத்து அதோட பில் வரைக்கும் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறாங்க ஒன்று ஒன்று. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி செடி ரொம்ப. இது வந்து சம்மர் டைமில் தாங்க மே மாதம் இவ்வளோ பூ வரும். ஆனால் இப்போ வந்து வின்டர் சீசன்லுமே இவ்வளோ பூ வந்திருக்கு. இனிமேல் வந்து கொஞ்சம் நவம்பர் டிசம்பர்லாம் கொஞ்சம் பனிக்காலம் இல்லையா, இனிமேல் பூ கொஞ்சம் கம்மியாக தான் வரும். So thank you so much for வாட்சிங். Thank you, bye.